வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னென்னா, தமிழ் நீதி கதையில் ஒரு விவசாயியை பற்றின கதை. அதாவது முன்னொரு காலத்தில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் நிலத்தில் விளைச்சல் அந்த அளவுக்கு அமோகமாக இல்லை. இதை பார்த்த ஒரு முதியவர் வந்து அவர்கிட்ட, அந்த விவசாயிகிட்ட சொன்னார், தம்பி, உன் நிலத்தில் வந்து புதையல் இருக்குப்பா, அந்த புதையலை எடுக்கிறது உன் கையில் தான் தம்பி இருக்குது. அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, அந்த நிலத்துல போய் நீ உழைச்சிக்கிட்டே இரு, உனக்கு புதையல் ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த பேச்சை நம்பின அந்த விவசாயி உடனே தன்னோட நிலத்துக்கு போய் ரா பகலாக உழைக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் விளைச்சல் அமோகமாக இருந்துச்சு. அப்படியே விளைச்சல்லாம் பெருகி சரியான லாபம், அது மூலமாக வீடு வாசல் எல்லாம் வாங்கினார். வாழ்க்கையில் முன்னேறினார் அந்த விவசாயி. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, உழைப்பு இல்லாமல் எந்த வெற்றியும் நமக்கு கிடைக்காது வாழ்க்கையில், எந்த சூழ்நிலையும். உழைப்பின்றி எதிலும் வெற்றி இல்லை. அதுதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் உழைச்சி சம்பாரிச்சாதான் நமக்கு நிலையானதாக இருக்கும். வேறு வழியிலேருந்து வர காசோ குறுக்கு வழியிலேருந்து வர காசோ என்றைக்குமே ஒட்டாது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.